Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு அதிக சத்துக்களை கொண்ட வல்லாரையை வச்சு தான் ஒரு சட்னியும் ஒரு சம்பலும் செய்து காட்ட போகிறேன். இது குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்லம், பிரைனுக்கெல்லாம் அவ்வளோ நல்லம். நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது இந்த வல்லாரையில். இந்த ரெண்டு வகை சம்பலும் ஸ்ரீலங்காவில் மட்டக்களப்பில் நல்ல ஃபேமஸ். இது நாங்கள் அடிக்கடி சாப்பிட்ற ஒரு ஃபுட் இது. இந்த ரெசிப்பியை எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வல்லாரை சம்பல் செய்கிறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வல்லாரை எடுத்துருக்கிறேன். ஒரு கட்டு வாங்கி எடுத்து ரெண்டும் ஒரு கட்டிலே ரெண்டும் செய்திருக்கிறேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ண வேணும். வல்லாரை தண்டோடு போட்டு செய்யுங்க. அப்போ இந்த தண்டில் நிறைய சத்து இருக்குது. இது சூடு காட்டக்கூடாது, அவிக்கக்கூடாது. அப்பா சொல்லி தந்தது உண்டு. இந்த வல்லாரையில் சூடு காட்டினீங்கன்னா அந்த சத்தெல்லாம் போயிடுமென்று அப்பா சொல்லுவார். அதனால் நாங்களும் சூடு காட்டுறது இல்லை. இப்போ வந்து ஒவ்வொன்றா எடுத்து நல்லா விரித்து பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. தண்டை கொஞ்சம் முக்கால்வாசி இருக்கிற அளவுக்கு பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லா வல்லாரையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து அரைவாசை அரைக்க போகிறேன். அரைவாசை 2 நாள் கழித்து தான் சம்பல் போட போகிறேன். இப்போ நான் அரை சம்பல் காட்டுறேன் எப்படி செய்கிறேன்றது. சட்னி என்று சொல்லுவாங்க. இதை பாருங்கள், இதுக்குள்ளே இப்படி வேர் விட்டு ரெண்டு இருந்துச்சு. இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை ஒரு கிளாஸில் தண்ணி விட்டு எடுத்து வச்சா நல்லா வேர் விட்டு வரும். சம்மர் டைம் நாம் மண்ணில் வச்சு வளர்த்தெடுக்கலாம். ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் உள்ள ஆட்கள் இதை மண்ணில் அப்படியே நாட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நல்லா படர்ந்து வரும். இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியை விட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இதில் கிருமி எழுந்தால் அந்த உப்பு போடுறதால இல்லாமல் போயிடும். நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து அரை மணி நேரத்தால் நான் கழுவி எடுத்துகிட்டு நல்லா 2-3 தரம் கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. கழுவி எடுத்துகிட்டு இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கும். தேங்காய் பூ, கொஞ்சம் உப்பு, அடுத்தது வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தேசிக்காய் பாதி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெள்ளைப்பூடு, 2 பச்சை மிளகாய். அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இதை வந்து இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கோம். சின்னதாக எடுத்து இதில் அரைச்சிங்கன்னா நல்லா அம்மியில் அரைச்ச மாதிரி அரைப்படும் நல்லா. இப்போ தேங்காய் பூ நம்ம எடுத்து வச்சுக்க பொருட்களாக ஒவ்வொன்றா போட்டுக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் அப்படியே அப்படியே நீங்கள் கட் பண்ண தேவையில்லை, நீங்கள் அப்படியே போடலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் சம்பலுக்கு. குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் அவ்வளோ நல்ல கருவேப்பிலை இந்த வல்லாரையெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்குற நேரம். உப்பு, ஒரு தேசி புளியும் விட்டுக்கொள்ளுங்க. இந்த பிரைனுக்கெல்லாம் நல்ல முட்டு சொல்லுவாங்க.
உடம்புக்கு ஆரோக்கியமானது உண்டு. எல்லா வல்லாரையும் எல்லாத்தையும் நான் ஒரேடியாக போட்டு அடித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு கஷ்டம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குறேன். இப்போ வல்லாரை சட்னி ரெடி ஆகிட்டுது. அம்மி உள்ளாக்கள் அம்மியில் அரைச்சி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னட்ட இங்கே அம்மி இல்லாதால நான் மிக்சியில் அரைச்சிருக்கிறேன். இப்போ வந்து இது ஒரு பபுளில் எடுத்துக்கொள்வோம் எல்லா சம்பலையும். சம்பல்னு சொல்கிறது சட்னின்னு சொல்கிறது, கூட நாங்கள் சம்பல்னு சொல்லி பழகிட்டோம். அதனால் சம்பல் சம்பல்னு வருகிறது. இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ 2 நாள் கழித்து தான் நான் அடுத்த சம்பல் போட்டேன். நான் அதையும் வீடியோ எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி உப்பு போட்டு கழுவி 2-3 கழுவி எடுத்துருக்கிறேன். அதனால அது நல்லா ஃப்ரெஷ் அதே மாதிரி தான் இருக்குது. நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பேக்கில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு கிழமைக்கு இருக்கும், அப்படியே பழுதாகாது. இப்போ அதை குட்டி குட்டியாக நீங்கள் அரிஞ்சு எடுக்க வேணும். இப்போ அரிஞ்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அரிஞ்சு எடுத்தாச்சு. குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு பபுளில் போட்டுக்கொள்ளுங்க. இப்படி எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்துட்டேன்னு பாருங்கள், குட்டி குட்டியாக. இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். இதுக்கு தேங்காய் பூ, இது பெரிய வேலையும் இல்லை, குயிக்காக முடிச்சிடலாம், சின்ன வேலை தான். கொஞ்சம் சின்ன குட்டி குட்டியாக பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுக்கிறேன். குட்டி குட்டியாக சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்கிறேன். ஒரு தேசிக்காய் பாதி, ஒரு கொஞ்சம் உப்பு. இவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருட்கள். கணக்கு பொருட்களும் இல்லை. இவ்வளோ மிக்ஸ் பண்ணாலே சுடு சோத்தோட சாப்பிட சும்மா அந்தமாக இருக்கும். இப்போ தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுக்கிற பொருட்களை ஒன்றா போட்டுக்கொள்கிறேன். தேங்காய் பூ எல்லாத்தையும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகா, குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிற சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு, உப்பையும் பார்த்து போடுங்க, ஒரு ஏரியா கொட்டாமல். உப்பையும் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் புளியையும் விட்டுக்கொள்ளுங்க. புளிஞ்சு விட்டுட்டு நல்லா கையால் தான் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு கையால் மிக்ஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனாலேயும் மிக்ஸ் பண்ணலாம். கையால் மிக்ஸ் பண்ணுறது வடிவாக எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும் சம்பல். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சம்பல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமானது. படிக்கிற பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.